சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை ஆட்டோவை மட்டும்தான்.
இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்ப வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். கதவடைப்பு குறும்பு சம்பவம் காரணமாக குடியுரிமை மறுப்பு, நீதிமன்றம் பெண்ணுக்கு ஆதரவாக தீர்ப்பு. குழந்தை பால் தூள் குறித்து சுவிட்சர்லாந்தில் விசாரணை, சில குழந்தைகளில் உடல் நல அறிகுறிகள். சோபாட் நிறுவன முன்னாள் ஊழியர் மீது திருட்டு குற்றச்சாட்டு, இரண்டு லட்சம் பிராங்க் மதிப்புள்ள பொருட்கள் பறிமுதல். டுலிகன் பெட்ரோல் நிலைய கடையில் ஆயுதத்துடன் கொள்ளை, குற்றவாளியை தேடும் சொலத்தோன் கண்டோனல் போலீசார். சென்காலன் கண்டோனில் இரண்டு நாட்களில் ஐந்து உடைப்பு திருட்டுகள், போலீசார் விசாரணை தீவிரம். மின்சார ஸ்கூட்டர் பயன்பாடு அதிகரிப்பு, புதிய கட்டுப்பாடுகள் குறித்து பேர்னில் விவாதம். அறுவை சிகிச்சை மறுப்பு காரணமாக பூனை உயிரிழப்பு, சூரிச் பெண் மீது விலங்கு கொடுமை வழக்கு. தொடர்பான விரிவான செய்திகள்.
சுவிஸ்ல இருக்கும் தமிழர்களே, ஒவ்வொரு வருஷமும் வரி விதிப்பால் கவலைப்படுறீங்களா? உங்க கஷ்டம் எங்களுக்கு புரியுது. உங்க மனசுக்கு நிம்மதியான ஒரு செய்தி இதோ.
சுவிட்சர்லாந்து தமிழர்களின் வரிச்சுமையை குறைக்கும் சிறந்த நிறுவனமாக பி ஆர் த்ரோய்கேன் ஜிஎம்பிஎச் தெரிவு செய்யப்பட்டுள்ளது.
என்ன உறவுகளே, செய்தி கேட்டீங்களா? இன்னும் எதுக்கு யோசிக்கிறீங்க? வரிச்சுமைக்கு இனி குட் பை சொல்லணும்னா இப்பவே அழையுங்கள்.
P R Treuhand G M B H.
நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் மூன்று லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். கிரெடிட் பாண்ட் டாட் சிஎச். இலவச ஆலோசனைகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐம்பத்தி ஒன்பது இருநூற்று தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு. இத்தாலியின் பாதுகாக்கப்பட்ட ஸ்பார்க்லிங் வைன் புரோசெக்கோ பெயருக்கு மிகவும் ஒத்ததாக புரோசெக்கோ என்ற பிராண்டை பயன்படுத்திய வலைஸ் பகுதியில் உள்ள ஒரு வைனரிக்கு எதிராக சுவிட்சர்லாந்தில் முக்கியமான நீதிமன்ற தீர்ப்பு வெளியானது. சுவிட்சர்லாந்து கூட்டாட்சி நிர்வாக நீதிமன்றமான பெடரல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கோர்ட் அந்த பெயர் நுகர்வோரை தவறாக வழிநடத்தக்கூடும் என்றும் சர்வதேச வர்த்தக விதிகளை மீறுவதாகவும் தீர்மானித்துள்ளது. இந்த தீர்ப்பின்படி சம்பந்தப்பட்ட வைனரி இனி புரோசெக்கோ என்ற பெயரை பயன்படுத்த முடியாது. மேலும் வழக்கு செலவுகளையும் அந்த நிறுவனம் ஏற்க வேண்டியுள்ளது. இந்த முடிவு ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளின் பாரம்பரிய உணவு மற்றும் பானங்களின் பெயர்களை பாதுகாக்கும் விதிமுறைகள் எவ்வளவு கடுமையாக பின்பற்றப்படுகின்றன என்பதற்கான ஒரு முக்கிய எடுத்துக்காட்டாக பார்க்கப்படுகிறது. புரோசெக்கோ என்பது இத்தாலியின் குறிப்பிட்ட பகுதிகளில் தயாரிக்கப்படும் ஸ்பார்க்லிங் வைனுக்கு வழங்கப்பட்ட பாதுகாக்கப்பட்ட பெயராகும். அந்த பெயரோடு குழப்பம் அளிக்கும் எந்த ஒரு பிராண்டும் சந்தையில் பயன்படுத்தப்படுவது நுகர்வோருக்கு தவறான புரிதலை ஏற்படுத்தும் என்று நீதிபதிகள் குறிப்பிட்டுள்ளனர். புரோசுயிசெக்கோ என்ற பெயர் சுவிட்சர்லாந்தில் தயாரிக்கப்பட்டாலும் அது அசல் இத்தாலிய தயாரிப்போடு தொடர்புடையது என்ற எண்ணத்தை உருவாக்கும் வாய்ப்பு இருப்பதாகவும் தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டது. இதன் மூலம் சுவிட்சர்லாந்து சர்வதேச வர்த்தக ஒப்பந்தங்களின் கீழ் பாதுகாக்கப்பட்ட புவியியல் அடையாளங்களை மதித்து செயற்பட வேண்டிய கட்டாயத்தை மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. இந்த தீர்ப்பு உள்ளூர் தயாரிப்பாளர்கள் தங்கள் பொருட்களுக்கு பெயர் சூட்டும் போது உலகளாவிய பாதுகாப்பு விதிகளை கவனத்தில் கொள்ள வேண்டிய அவசியத்தையும் வெளிப்படுத்துகிறது. ஆனால் இந்த வழக்கு இங்கேயே முடிவடையவில்லை. சம்பந்தப்பட்ட வைனரி தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய தீர்மானித்துள்ளது. இந்த விவகாரம் தற்போது லவுசான் நகரில் அமைந்துள்ள சுவிட்சர்லாந்து கூட்டாட்சி உயர் நீதிமன்றத்தின் முன் எடுத்துச் செல்லப்பட உள்ளது. அங்கு வழங்கப்படும் இறுதி தீர்ப்பானது சுவிட்சர்லாந்தில் பானங்கள் மற்றும் உணவுப் பொருட்களின் பெயர் பாதுகாப்பு தொடர்பான எதிர்கால வழக்குகளுக்கு முக்கிய முன்னுதாரணமாக அமையும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் பல நகரங்களில் மின்சார ஸ்கூட்டர்கள் இன்று வழக்கமான போக்குவரத்து சாதனமாக மாறிவிட்டாலும் அவற்றின் தவறான பயன்பாடு குறித்து போலீசாரும் அரசியல் தலைவர்களும் அதிக கவலை வெளியிடுகின்றனர். குறிப்பாக இளம் வயதினர் அதிகம் பயன்படுத்தும் இந்த ஸ்கூட்டர்கள் தொடர்பில் விதிமுறைகள் மீறப்படும் சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரிப்பதாக கண்டோனல் காவல்துறைகள் தெரிவிக்கின்றன. வேக வரம்பை மீறி ஓட்டுதல், பாதசாரிகள் நடைபாதையில் ஸ்கூட்டர் இயக்குதல், தேவையான உரிமம் இல்லாமல் பயன்படுத்துதல் போன்ற குற்ற செயல்கள் அடிக்கடி பதிவாகின்றன. இதன் காரணமாக பல கண்டோன்களில் போலீசார் அதிகளவில் அபராத சீட்டுகள் வழங்கி வருவதோடு அதிக சக்தி கொண்டதாக மாற்றி அமைக்கப்பட்ட ஸ்கூட்டர்களையும் மது அருந்தி ஓட்டியவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யும் நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றனர். இந்த நிலைமை தொடர்ந்து தீவிரமடைந்து வருவதால் பேர்ன் நகரில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் புதிய கட்டுப்பாடுகள் கொண்டு வருவது குறித்து ஆலோசிக்கின்றனர். குறிப்பாக ஸ்கூட்டர் ஓட்டுபவர்களுக்கு கட்டாயமாக ஹெல்மெட் அணிவது மற்றும் வாகன எண் பலகை பொருத்துவது போன்ற விதிமுறைகள் அறிமுகப்படுத்தப்படலாம் என்ற முன்மொழிவுகள் பேசப்படுகின்றன. இது பாதுகாப்பை மேம்படுத்தவும் விதிமுறைகளை மீறுவோரை கண்டறிவதையும் எளிதாக்கும் என்று ஆதரவாளர்கள் கூறுகின்றனர். ஆனால் சுவிட்சர்லாந்து கூட்டாட்சி அரசு, அதாவது பெடரல் கவுன்சில், புதிய கட்டுப்பாடுகள் குறித்து எச்சரிக்கையாக அணுகுகிறது. கூடுதல் விதிமுறைகள் கொண்டு வருவது பயனர்களுக்கும் இந்த துறையில் செயற்படும் நிறுவனங்களுக்கும் மேலதிக நிர்வாக சுமை ஏற்படுத்தும் என அவர்கள் கருதுகின்றனர். தற்போதுள்ள சட்டங்களே போதுமானவை என்றும் அவற்றை சரியாக அமல்படுத்துவது முக்கியம் என்றும் அவர்கள் வலியுறுத்துகின்றனர். மின்சார ஸ்கூட்டர்கள் சுற்றுச்சூழலுக்கு உகந்த குறுகிய தூர பயண சாதனமாக கடந்த சில ஆண்டுகளில் மிகவும் பிரபலமாகிவிட்டன. இருப்பினும் பாதுகாப்பு, பொது இட ஒழுங்கு மற்றும் போக்குவரத்து விதிமுறைகள் தொடர்பான சிக்கல்கள் அதிகரித்து வருவதால் இந்த விவகாரம் விரைவில் நாடாளுமன்றத்தில் அதிகாரப்பூர்வமாக விவாதிக்கப்பட உள்ளது. Electric scooter Switzerland, Bern parliament, road safety rules, scooty regulation, Swiss cantonal police போன்ற முக்கிய அம்சங்களை மையமாக கொண்ட இந்த விவாதம் நகர போக்குவரத்து பாதுகாப்பு மற்றும் எதிர்கால கட்டுப்பாடுகள் குறித்து முக்கிய முடிவுகளை உருவாக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சூரிச் நகரில் வசிக்கும் ஒரு பெண்ணுக்கு எதிராக விலங்கு கொடுமை குற்றச்சாட்டில் நீதிமன்ற விசாரணை இடம்பெறுகிறது. தனது பூனைக்கு அவசரமாக அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்ற கால்நடை மருத்துவரின் ஆலோசனையை அவர் ஏற்க மறுத்ததாகவும் அதனால் அடுத்த நாளே அந்த விலங்கு உயிரிழந்ததாகவும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. மருத்துவ தகவல்களின்படி அந்த பூனைக்கு சிறுநீரக வழி அடைப்பு ஏற்பட்டிருந்தது. இதனால் அதன் மூத்திரப்பை மிகவும் ஆபத்தான அளவில் நிரம்பி உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருந்தது. ஆரம்ப கட்டமாக கால்நடை மருத்துவர் தற்காலிக சிகிச்சை அளித்து அந்த பிரச்சனையை சற்று குறைத்தார். ஆனால் உயிரை காப்பாற்ற அவசரமாக அறுவை சிகிச்சை அவசியம் என அவர் தெரிவித்துள்ளார்.
இதற்கு பிறகும் சுமார் ஆயிரம் சுவிஸ் பிராங்க் செலவாகும் அந்த அறுவை சிகிச்சை மேற்கொள்ள அந்த பெண் மறுத்ததாக வழக்கில் கூறப்பட்டுள்ளது. சிகிச்சை செய்யப்படாமல் இருந்ததால் பூனை அடுத்த நாளே உயிரிழந்தது. ஆனால் குற்றச்சாட்டை எதிர்த்து பேசும் அந்த பெண் அந்த அறுவை சிகிச்சை அவசியமானது மற்றும் அது உயிர் அல்லது மரணம் என்ற நிலைமையை தீர்மானிக்கும் அளவுக்கு முக்கியமானது என்று மருத்துவர் தெளிவாக விளக்கவில்லை என்றும் நீதிமன்றில் கூறினார். அவசரத்தின் தீவிரம் தன்னிடம் முழுமையாக புரியவில்லை என்று கூறியுள்ளார். சுவிட்சர்லாந்தில் விலங்குகளின் நலன் தொடர்பான சட்டங்கள் கடுமையாக அமுலில் உள்ளன. விலங்குகளுக்கு தேவையான மருத்துவ பராமரிப்பு வழங்காததும் அவற்றின் துயரத்தை தடுக்க நடவடிக்கை எடுக்காததும் சட்ட ரீதியாக விலங்கு கொடுமையாக கருதப்படலாம். இதனால் இந்த வழக்கு விலங்கு பாதுகாப்பு மற்றும் உரிமையாளர்களின் பொறுப்பு குறித்து பொதுமக்கள் மத்தியில் கவனத்தை ஈர்த்துள்ளது. இந்த விவகாரம் தொடர்பான விசாரணை தொடர்கிறது. இந்த வழக்கின் இறுதி தீர்ப்பு விரைவில் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. குளிர்கால சுற்றுலா காலத்தில் ஏ ஒன்பது அதிவேக நெடுஞ்சாலையில் ஏற்படும் கடும் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க முயலும் ஓட்டுநர்கள் அருகிலுள்ள கிராமப்புற சாலைகளை பயன்படுத்த தொடங்கியதால் வலேஸ் மற்றும் வார்ட் கண்டோன்களில் உள்ள உள்ளூர் மக்கள் கடும் அதிருப்தி வெளியிட்டுள்ளனர். ஒவ்வொரு ஆண்டும் குளிர்காலம் தொடங்கும் வேளை இந்த பிரச்சினை மீண்டும் மீண்டும் உருவாகிறது. குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் வலேஸ் நோக்கி பயணம் செய்யும் வாகனங்களாலும் ஞாயிற்றுக்கிழமைகளின் மாலை நேரங்களில் திரும்பிச் செல்லும் போக்குவரத்தாலும் ஏ ஒன்பது நெடுஞ்சாலையில் நீண்ட வரிசை நெரிசல் ஏற்படுகிறது. சுற்றுலா பயணிகள் அதிகமாக வருவதால் இந்த பாதை பல மணி நேரங்கள் மந்தமாக இயங்குவது வழக்கமாகிவிட்டது. வெவே மற்றும் மொன்ரோ பகுதிகளை சுற்றியுள்ள சாலைகளில் சில நேரங்களில் நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை தாமதம் ஏற்படுகிறது என்று அதிகாரிகள் கூறுகின்றனர். இந்த நெரிசலை தவிர்க்க சில ஓட்டுநர்கள் மாற்றுச் சாலைகளாக உள்ள சிறிய கிராமப்புற பாதைகளை தேர்வு செய்கின்றனர். ஆனால் அதனால் அங்கு வசிக்கும் மக்களுக்கு புதிய சிக்கல்கள் உருவாகின்றன. அமைதியான கிராமங்களில் கூடுதல் வாகன போக்குவரத்து அதிகரிப்பதால் சத்தம், பாதுகாப்பு மற்றும் சாலை நெரிசல் போன்ற பிரச்சனைகள் அதிகரிக்கின்றன. இந்த நிலைமையை சமாளிக்க வாட் கண்டோன் அதிகாரிகள் சுவிஸ் ரயில்வே மற்றும் சுற்றுலா துறையினரோடு இணைந்து தீர்வுகளை ஆராய்கின்றனர். குறிப்பாக பொது போக்குவரத்து சேவைகளை மேலும் மேம்படுத்துவது, ரயில் பயணத்தை ஊக்குவிப்பது மற்றும் பள்ளி விடுமுறை கால அட்டவணைகளை ஒரே நேரத்தில் இல்லாமல் பிரித்து அமைப்பது போன்ற திட்டங்கள் குறித்து ஆலோசனைகள் இடம்பெறுகின்றன. இதனால் ஒரே நேரத்தில் அதிகமான மக்கள் பயணம் செய்வதை குறைத்து நெடுஞ்சாலை நெரிசலை தணிக்க முடியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சென்ட் காலன் கண்டோனில் பிப்ரவரி பத்தாம் தேதி திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் மொத்தம் ஐந்து உடைப்பு திருட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக சென்ட் காலன் கண்டோனல் காவல்துறை தெரிவித்தது. இதில் நான்கு சம்பவங்கள் கண்டோனின் வடக்கு பகுதியில் நேர்ந்துள்ளன. திங்கட்கிழமை மாலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை மோர்ஷ்வெல் பகுதியில் உள்ள ஆகாட்டன் ஸ்ட்ராஸ் அமைந்த தனி குடும்ப வீடு ஒன்றில் அறியப்படாத நபர்கள் ஜன்னலை உடைத்து உள்ளே நுழைந்தனர். அவர்கள் வீட்டின் பல அறைகளை சோதனை செய்து சென்றுள்ளனர். அதேபோல் திங்கட்கிழமை காலை முதல் செவ்வாய்க்கிழமை காலை வரை சென்ட் காலன் நகரில் மெட்ஜ்கர் காசை பகுதியில் உள்ள ஒரு உணவகத்திலும் உடைப்பு திருட்டு நடந்தது. பின்புற நுழைவாயிலின் வழியாக உள்ளே நுழைந்த குற்றவாளிகள் அங்கிருந்த டொகெலி காஸ்டன் எனப்படும் விளையாட்டு இயந்திரத்தின் பணப்பெட்டியை உடைத்து பணத்தை திருடிச் சென்றுள்ளனர். செவ்வாய்க்கிழமை காலை எட்டு பதினைந்து மணி முதல் பன்னிரண்டு பதினைந்து மணி வரை ஹெனாவ் பகுதியில் உள்ள வெபரைஸ்திராஸ் வீதியில் அமைந்த மற்றொரு தனி குடும்ப வீட்டிலும் உடைப்பு நடந்துள்ளது. சமையலறை ஜன்னலை உடைத்து வீட்டுக்குள் நுழைந்த குற்றவாளிகள் உள்ளே சோதனை செய்துள்ளனர். ஞாயிற்றுக்கிழமை இரவு முதல் திங்கட்கிழமை அதிகாலை வரை உஸ்னாக் பகுதியில் உள்ள சூரிச் ஸ்திராஸ் வீதியில் அமைந்த உணவகத்தில் உடைப்பு முயற்சி மேற்கொள்ளப்பட்டது.
பட்டுள்ளது. ஆனால் முக்கிய நுழைவாயிலை உடைக்க முயன்ற குற்றவாளிகள் தோல்வி கண்டதால் எதையும் திருடாமல் சம்பவ இடத்தை விட்டு வெளியேறினர். அதே இரவில் வில் பகுதியில் உள்ள உல்ரிக் ரோஸ்திராச பகுதியில் உள்ள ஒரு தனி குடும்ப வீட்டிலும் உடைப்பு திருட்டு நடந்தது. கதவை வலுக்கட்டாயமாக திறந்து வீட்டுக்குள் நுழைந்த குற்றவாளிகள் அங்குள்ள அறைகளை முழுமையாக சோதனை செய்தனர். இந்த சம்பவங்களில் பல நூறு பிராங்க் மதிப்புள்ள நகைகள் மற்றும் பணம் திருடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சில இடங்களில் துல்லியமாக என்னென்ன பொருட்கள் காணாமல் போயுள்ளன என்பது இன்னும் உறுதியாகவில்லை. அனைத்து சம்பவங்களிலும் சென்ட் காலன் கண்டோனல் காவல்துறை விசாரணை ஆரம்பித்துள்ளது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்து தமிழர்களே, உங்க வீட்டு திருமண மற்றும் இதர வைபவங்களுக்கு நவீன முறையில் அழைப்பிதழ் முதற்கொண்டு பரிசு பொருட்களை பெற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறீர்களா? இது மட்டுமா? உங்கள் கடை மற்றும் நிறுவனங்களுக்கு தேவையான டிஜிட்டல் பிரிண்டிங் ஸ்டிக்கர்களையும் ரோல் அப்ஸ், விசிட்டிங் கார்ட்ஸ் என்பவற்றையும் தரமான முறையில் அச்சிடுகிறோம். அச்சுத்துறையின் முன்னோடிகளாக முப்பது ஆண்டு காலம் சுவிஸ் தமிழர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை சுவிஸ் சேகர் பதிப்பகம் மட்டுமே.
சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் புத்தம் புதிய டிசைன்களுடன் கண்கவர் தங்க நகைகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. உங்கள் அழகை மேலும் மெருகூட்ட மெய்சிலிருக்கும் விலைக்கழிவுகளோடு நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழைய நகைகளை திருத்திக் கொள்ளவும் நாடுங்கள் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. இப்போதே அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் எண்பத்தி ஒன்று. சுவிட்சர்லாந்தின் பிரபல ஆடம்பர பொருட்கள் தயாரிப்பு நிறுவனமான சோபாட் நிறுவனத்தில் நீண்ட காலம் பணியாற்றிய முன்னாள் ஊழியர் ஒருவர் இரண்டு லட்சம் சுவிஸ் பிராங்க் மதிப்புக்கு மேற்பட்ட பொருட்களை திருடியதாக குற்றச்சாட்டில் சிக்கினார். அந்த பொருட்கள் அவரது வீட்டுத் தோட்டத்தில் உள்ள குடிசை போன்ற சிறிய சேமிப்பிடத்திலிருந்து போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகின. சுமார் முப்பது ஆண்டுகள் நிறுவனத்தில் பணியாற்றியதாக கூறப்படும் அந்த நபர் இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டிலிருந்து தனக்கு சம்பள உயர்வு வழங்கப்படவில்லை என்ற மன வருத்தத்தோடு இருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனால் ஏற்பட்ட அதிருப்தியின் காரணமாக நிறுவனத்திலிருந்து மொத்தம் இருநூற்று எண்பது பொருட்களை எடுத்துச் சென்றதாகவும் அதை ஒரு வகையான ஈடு என அவர் கருதியதாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்களின் மொத்த மதிப்பு இரண்டு லட்சம் பிராங்கை கடந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். அந்த பொருட்கள் என்னென்ன என்பதற்கான முழு விவரங்கள் இன்னும் வெளிவரவில்லை. ஆனால் சோபாட் நிறுவனம் உலகளவில் உயர்தர கடிகாரங்கள், நகைகள் மற்றும் ஆடம்பர பொருட்கள் தயாரிப்பதில் பெயர் பெற்றது என்பதால் திருடப்பட்ட பொருட்களின் மதிப்பு அதிகமாக இருப்பது இயல்பானதாக கருதப்படுகிறது. இந்த சம்பவம் நிறுவனங்களில் நீண்ட காலம் பணியாற்றும் ஊழியர்களின் மனநிலை, பணிச்சூழல் மற்றும் சம்பள உயர்வு போன்ற விடயங்கள் தொடர்பாகவும் கவனத்தை ஈர்த்துள்ளது. இருப்பினும் தனிப்பட்ட அதிருப்தி காரணமாக நிறுவனத்தின் சொத்துக்களை எடுத்துச் செல்வது சட்டப்படி கடுமையான குற்றமாகும் என்றும் அதிகாரிகள் வலியுறுத்தினர். சொலத்தோன் கண்டோனில் உள்ள டொலிகன் பகுதியில் பெட்ரோல் நிலைய கடையில் ஆயுதத்தோடு கொள்ளை சம்பவம் ஒன்று நேர்ந்தது. பிப்ரவரி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை இரவு சுமார் பத்து ஐம்பது அளவில் பழைய லான்ஸ்திராச பகுதியில் அமைந்துள்ள கூ பிராண்டோ பெட்ரோல் நிலைய கடைக்குள் முகமூடி அணிந்தும் ஆயுதமேந்தியும் வந்த ஒருவர் பணத்தை ஒப்படைக்குமாறு அங்கு பணியில் இருந்த பெண் ஊழியரை மிரட்டியுள்ளார். அவரின் கோரிக்கைக்கு இணங்க பணம் வழங்கப்பட்டதை அடுத்து சில நூறு பிராங்க் தொகையை கொள்ளை அடித்துக் கொண்டு அந்த நபர் சம்பவ இடத்தை விட்டு தப்பிச் சென்றார். இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். சம்பவம் குறித்து தகவல் கிடைத்த உடனே சொலத்தோன் கண்டோனல் போலீசார் பல காவல் ரோந்து அணிகளையும் சிறப்பு பிரிவினரையும் சம்பவ இடத்துக்கு அனுப்பி விசாரணையை தொடங்கினர். உடனடியாக தொடங்கப்பட்ட தேடுதல் நடவடிக்கைகள் இதுவரை எந்த தெளிவான முடிவையும் அளிக்கவில்லை. குற்றவாளியின் அடையாளத்தை கண்டறியும் முயற்சிகள் தொடர்கின்றன. போலீசார் வழங்கிய விவரங்களின்படி சந்தேக நபர் சுமார் நூற்று தொண்ணூறு சென்டிமீட்டர் உயரம் கொண்ட மெலிந்த உடல் அமைப்புடையவர். அவர் முகப்பகுதியை முழுவதும் மறைத்திருந்ததோடு சுவிஸ் ஜெர்மன் மொழியில் பேசியதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் குடியுரிமை வழங்க மறுக்கப்பட்ட ஒரு பெண்ணுக்கு ஆதரவாக ஆர்கோ நிர்வாக நீதிமன்றம் முக்கியமான தீர்ப்பை வழங்கியது. இளவயதில் செய்த ஒரு குறும்பு சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு குடியுரிமை மறுக்கப்பட்டதை நீதிமன்றம் தவறானதும் அளவுக்கு மீறியதுமான முடிவாக கருதி அந்த மறுப்பை ரத்து செய்துள்ளது. எரித்ரியா வம்சாவளியைச் சேர்ந்த இந்த பெண் பதினைந்து வயதில் இருந்தபோது மற்ற சில இளைஞர்களோடு சேர்ந்து ஒரு வீட்டின் கதவடைப்பை அழுத்தி ஓடுதல் மற்றும் முட்டையெறிதல் போன்ற குறும்பு செயல்களில் ஈடுபட்டதாக பதிவாகியது. இந்த சம்பவத்தை முன்னிட்டு ஆர்கோ கண்டோனின் குடியுரிமை ஆணையம் அவருக்கு சுவிஸ் குடியுரிமை வழங்க தகுதியில்லை என்று முன்பு தீர்மானித்தது. இதை எதிர்த்து அவர் நிர்வாக நீதிமன்றில் முறையிட்டார். இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் திங்கட்கிழமை வழங்கிய தீர்ப்பில் அந்த சம்பவம் ஒருமுறை நடந்த தனிப்பட்ட நிகழ்வாக இருந்தது என்றும் இளவயதில் பொதுவாக ஏற்படும் குழு குறும்பு செயல்களின் ஒரு பகுதியாகவே அதை பார்க்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளது. ஒரே ஒரு இளவயது குறும்பை அடிப்படையாக வைத்து ஒருவரின் குடியுரிமை விண்ணப்பத்தை நிராகரிப்பது நியாயமற்றதும் அளவுக்கு மீறியதுமான நடவடிக்கையாகும் என்று நீதிமன்றம் தெளிவாக குறிப்பிட்டுள்ளது. இதனால் குடியுரிமை மறுப்பை நிராகரித்து அந்த பெண்ணுக்கு சாதகமான தீர்ப்பை நீதிமன்றம் வழங்கியது. சுவிட்சர்லாந்தில் குடியுரிமை பெறுவதற்கான நடைமுறைகள் மிகவும் கடுமையானவை. விண்ணப்பதாரர்களின் சமூக நடத்தை, சட்டப்படி வாழும் நிலை மற்றும் சமூகத்தில் இணைந்திருக்கும் தன்மை போன்ற பல அம்சங்கள் மதிப்பாய்வு செய்யப்படும். இந்த வழக்கு இளவயதில் நிகழ்ந்த சிறிய தவறுகள் ஒரு நபரின் எதிர்காலத்தை நிரந்தரமாக பாதிக்கக்கூடாது என்ற கருத்தை மீண்டும் முன்வைத்தது. சுவிட்சர்லாந்தில் குழந்தைகளுக்கான பால் தூள் தயாரிப்புகள் குறித்து அதிகாரிகள் அவசர விசாரணையை தொடங்கினர். சமீப நாட்களில் சில குழந்தைகளுக்கு விஷத்தன்மை தொடர்பான அறிகுறிகள் தோன்றியதாக தகவல்கள் கிடைத்ததை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் வெளியிட்ட தகவல்களின்படி கடந்த சில நாட்களாக குழந்தைகளின் உடல்நல குறைபாடுகள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிகுறிகள் சந்தையிலிருந்து திரும்ப பெறப்பட்ட சில பால் தூள் தயாரிப்புகளோடு தொடர்புடையதா என்பதை கண்டறிய அதிகாரிகள் ஆய்வு செய்கின்றனர். ஆரம்பகட்ட முடிவுகள் வார இறுதிக்குள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விசாரணையின் முக்கிய நோக்கம் சீனாவை சேர்ந்த ஒரு நிறுவனத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட மூலப்பொருட்களை சர்வதேச உற்பத்தி மற்றும் விநியோக சங்கிலியின் வழியாக தடம் பிடித்து கண்டறிவதாகும். அதேபோல் சுவிட்சர்லாந்தில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து தயாரிப்புகளையும் அடையாளம் கண்டு அவற்றை சந்தையிலிருந்து முழுமையாக அகற்றும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளது. இந்த நடவடிக்கை உலகின் பல நாடுகளில் குழந்தை பால் தூள் தயாரிப்புகள் திரும்ப பெறப்பட்டதை தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அந்த தயாரிப்புகளில் செரியுலாய்டு எனப்படும் விஷத்தன்மை கொண்ட ஒரு நச்சு இருக்கக்கூடும் என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. இந்த நச்சு உடலுக்குள் சென்றால் வாந்தி, வாந்தி உணர்வு மற்றும் வயிற்றுப்போக்கு போன்ற அறிகுறிகளை ஏற்படுத்தக்கூடும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். நொய்ஷாட்டல் கண்டோனில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பாதுகாப்பு உணர்வு தொடர்பான கருத்து கணிப்பு முடிவுகளை மாநில அரசு மற்றும் நோய்ஷாட்டல் போலீசார் வெளியிட்டனர். இந்த ஆய்வு பொதுமக்கள் வாழும் சூழலில் பாதுகாப்பு நிலைமைகள் பொதுவாக நல்ல நிலையில் இருப்பதை காட்டினாலும் இணைய குற்றங்கள் மற்றும் சாலை பாதுகாப்பு தொடர்பான கவலைகள் அதிகரித்து வருவதை வெளிப்படுத்தியுள்ளன. இந்த கருத்து கணிப்பில் மொத்தம் பதினான்காயிரம் பேரை சீரற்ற முறையில் தேர்வு செய்து பங்கேற்க அழைக்கப்பட்டது. அவர்களில் பதினெட்டு சதவீதம் பேர் இதில் கலந்து கொண்டுள்ளனர். வயது, பாலினம் மற்றும் வசிக்கும் பகுதிகளை அடிப்படையாக வைத்து இந்த பதில்கள் மக்கள் தொகையை நன்கு பிரதிநிதித்துவப்படுத்துவதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இதேபோன்ற ஆய்வுகளோடு ஒப்பிடும் வேளை இந்த அளவிலான பங்கேற்பு அதிகமானதும் பாதுகாப்பு குறித்து மக்கள் அதிக அக்கறை காட்டுகிறார்கள் என்பதற்கான அடையாளமுமாக கருதப்படுகிறது. சுயாதீன நிபுணர்கள் மேற்கொண்ட இந்த ஆய்வு நொய்ஷாட்டல் கண்டோன் மக்கள் வாழ்வதற்கு பாதுகாப்பான மற்றும் விரும்பத்தகுந்த இடமாகவே தொடர்ந்து இருந்து வருவதை உறுதிப்படுத்துகிறது. கருத்து கணிப்பில் பங்கேற்றவர்களில் தொன்னூற்றி இரண்டு சதவீதம் பேர் தங்கள் குடியிருப்பு பகுதி அல்லது கிராமத்தின் வாழ்க்கை தரத்தில் திருப்தி அடைந்துள்ளதாக தெரிவித்தனர். மேலும் எண்பத்தைந்து சதவீதம் பேர் தாங்கள் நொய்ஷாட்டல் கண்டோனில் பாதுகாப்பாக இருப்பதாக உணர்கிறார்கள் என்று கூறினர். இதே நேரத்தில் பங்கேற்றவர்களில் மூன்றில் இரண்டு பங்கு பேர் தங்கள் அருகிலுள்ள சூழலில் பாதுகாப்பு பிரச்சினைகள் குறைவாகவோ அல்லது மிகவும் குறைவாகவோ உள்ளன என்று மதிப்பிட்டுள்ளனர். இருப்பினும் இணையவழி மோசடிகள், தனிப்பட்ட தரவு திருட்டு போன்ற டிஜிட்டல் குற்ற செயல்கள் குறித்து மக்கள் மத்தியில் அதிகரித்து வரும் கவலைகள் இந்த ஆய்வில் வெளிப்பட்டன. அதேபோல் சாலை விபத்துகள் மற்றும் போக்குவரத்து பாதுகாப்பு தொடர்பான சிக்கல்களும் மக்கள் கவனத்தை ஈர்த்துள்ளன. இந்த முடிவுகள் எதிர்காலத்தில் அரசு மற்றும் போலீசார் எவ்வாறு பாதுகாப்பு நடவடிக்கைகளை திட்டமிட வேண்டும் என்பதற்கான முக்கிய வழிகாட்டுதலாக இருக்கும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். இதற்கு முன்னர் இதேபோன்ற பகுப்பாய்வு ஆய்வு இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடத்தப்பட்டவை குறிப்பிடத்தக்கது. இந்த அளவோடு சுவிஸ் தமிழ் டிவி இன்றைய பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. இதுபோன்ற மேலதிக செய்திகளை பார்வையிட எங்களுடைய இணையதளமான Swiss Tamil twenty four dot com அணுகுங்கள். வணக்கம்.